ஈரோடு மாவட்டம். நேற்று பார்த்தீங்களா மக்களே, நேற்று வந்து DMTK Premalatha Vijayakanth மாநில பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணியார் வந்து நேற்று வந்து நம்பியூர் முடிச்சுட்டு, அடுத்தபடி பார்த்தீங்களா புளியம்பட்டி அந்த மீட்டிங்கில் முடிச்சுட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஊத்துக்குளிங்கிற இடத்துல தான் பார்த்தீங்களா இன்னைக்கு நம்ம மாநில பொதுச் செயலாளர் அண்ணியார் இந்த ரெஸ்டாரண்டில் தங்கியிருக்காங்க. நம்மளுக்கு அத்தானி பேரூராட்சி சார்பில் ஒரு அழைப்பு கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தீங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா உடனடியே வந்து வாங்க அத்தானி பேரூராட்சி அந்தியூர் ஒன்றிய சார்பில் வாங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கின்னு நம்மளுக்கு அன்னி ஈரோடு மாவட்டத்துக்கு வந்தாங்களே நம்மளுக்கு வந்து அத்தானி பேரூராட்சிக்கு வந்து ஒரு அழைப்பு கொடுப்பாங்க. அந்த அழைப்பை ஏற்று தாங்க இப்போ வந்து நாம் இங்கே இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துங்க, ஊத்துக்குளி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துங்க இந்த லாட்ஜ் இங்கே வந்து நம்மளை கூப்பிட்டுருக்காங்க, வந்திருக்குங்க மக்களை. இங்கே பாருங்க, இங்கே வந்தானீங்க ஒரு சிறப்பான ஒரு அருமையான இதில் இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குதுங்க. அதான் அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்திருக்காங்க மக்களை. அந்த இடத்துல அப்படியே நம்மளை கூப்பிட்டுங்க அப்படியே ஃபோட்டோவில் எடுக்கிறதுக்கு. ஆமாங்க, அவர் மக்களை அப்படியே சிறப்பாக இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு அழகான மாடு இந்த மாதிரிலாம் எடுத்து மாடெல்லாம் செஞ்சுருக்காங்க. பண்ணி வந்து இப்போ வாக்கிங் வந்துட்டு இருக்கிறாங்களா இருக்குதுங்க. அதனால் வந்துங்க நம்மளை இன்னும் சில நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் கூப்பிடுவாங்க. அடுத்தபடியாகவே அண்ணி வந்து நம்மளை ஃபோட்டோ எடுக்கிற வேலை வந்து நான் ஒரு வீடியோ காட்டுவேன்.